உங்க டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சு போச்சா? என்ன பண்றதுன்னே தெரியலையா? சிம்பிளா இத பண்ணுங்க போதும். வாகனம் ஓட்டுபவர்கள் அனைவருமே டிரைவிங் லைசன்ஸ் வாங்கியிருக்க வேண்டும் என்பது கட்டாயமாகும். இந்த டிரைவிங் லைசன்ஸ் வாங்குவதற்கு பலரும் ஏஜென்சி போன்றவற்றுக்கு சென்று ஆயிரக்கணக்கில் பணத்தை செலவழித்து ஆர்டிஓ ஆபீஸுக்கு சென்று வாகனத்தை ஓட்டி டிரைவிங் லைசன்ஸ் வாங்குவதற்குள் பெரிய போராட்டமே ஆகிவிடும். இப்படி பல நிலைகளை கடந்து டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிய பிறகு எங்கு சென்றாலும் அதனை கையோடு வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த நிலையில் ஏதாவது ஒரு இடத்தில் டிரைவிங் லைசன்ஸ் தொலைந்து போவதற்கு வாய்ப்பிருக்கிறது. பலரும் அவர்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் எங்கே தொலைத்தார்கள் என்பதை தெரியாத அளவிற்கு இருப்பார்கள். முன்பெல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் தொலைந்து விட்டால் அவற்றை மீண்டும் எடுப்பதற்கு பல வழிமுறைகள் மேற்கொள்ளப்படும். ஆனால் தற்போது மிகவும் ஈஸியாக தொலைந்து போன டிரைவிங் லைசன்ஸ் பெற்றுக் கொள்வதற்கு புதிய வழிமுறை அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொலைந்து போன டிரைவிங் லைசன்ஸ் சில நொடிகளிலேயே இரண்டு வகையான டிஜிட்டல் முறையை பயன்படுத்தி நகல் எடுத்துக்கொள்ள முடியும். அதில் ஒன்று டிஜி லாக்கர் முறையாகும். இந்த டிஜி லாக்கர் என்பது அரசாங்கத்தால் தொடங்கப்பட்ட ஒரு இணையதளமாகும். இதில் பொதுமக்கள் அனைவருமே தங்களுடைய முக்கிய ஆவணங்களை டிஜிட்டல் முறையில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அதற்கு டிஜி லாக்கர் என்ற செயலியை பொதுமக்கள் தங்களுடைய மொபைல் போனில் பதிவிறக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களுடைய ஆதார் எண்ணையோ அல்லது மொபைல் எண்ணையோ பதிவு செய்து டாக்குமெண்ட்ஸ் பகுதியில் உள்ள டிரைவிங் லைசன்ஸ் என்பதை தேர்வு செய்து அவர்களுடைய ஓட்டுநர் உரிமத்தில் இருக்கும் எண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளிட்டு அவர்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் டிஜிட்டல் முறையில் டிஜி லாக்கரில் சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். அப்படி இல்லாவிட்டால் ஒரு முறையான போக்குவரத்து சேவைகளின் இணையதள பக்கத்திற்கு சென்று டிரைவிங் லைசன்ஸின் நகலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த குறிப்பிட்ட இணையதளத்திற்கு சென்று ஆன்லைன் சர்வீஸ் பகுதிக்கு சென்றால் டிரைவிங் லைசன்ஸ் என்பதை தேர்ந்தெடுத்து ஓட்டுநர் உரிமை எண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளிட்டு டிரைவிங் லைசன்ஸ் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த முறையை பயன்படுத்தி டிரைவிங் லைசன்ஸ் டவுன்லோட் செய்யும் பொழுது எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை. அவசர காலகட்டத்தில் இது போன்ற நடைமுறைகளை பின்பற்றி டிரைவிங் லைசன்ஸ் நகலை பெற்றுக்கொள்ள முடியும். இதனை எந்த ஒரு காவல்துறையோ சார்ந்த அதிகாரிகளும் நிராகரிக்க முடியாது. எனவே வாகனம் ஓட்டும் அனைவருமே இந்த முறையை பின்பற்றி தங்களுடைய தொலைபேசி அல்லது கம்ப்யூட்டரிலோ டிரைவிங் லைசன்ஸ் நகலை பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எங்கு சென்றாலும் டிரைவிங் லைசன்ஸின் ஒரிஜினலை எடுத்துச் செல்லாமல் அதனுடைய நகல் மட்டும் எடுத்து செல்வது மிகவும் நன்று. அதையினும் மீறி டிரைவிங் லைசன்ஸ் ஒரிஜினல் தொலைந்துவிட்டால் இது போன்று நகல் எடுத்து வைத்துக் கொள்வது நல்லது. இது போன்று எடுத்து வைத்துக் கொள்ளும் நகலை வேறு யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பதும் சிறந்தது. இதனைத் தொடர்ந்து டிரைவிங் லைசன்ஸ் ஒரிஜினலை தொலைத்த யாரும் இனிமேல் அலைந்து திரிந்து லைசன்ஸ் பெற வேண்டிய அவசியமில்லை. இந்த முறையை பின்பற்றி ஈஸியாக டிரைவிங் லைசன்ஸ் நகலை எடுத்துக்கொள்ள முடியும். இது குறித்த செய்தி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.